எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கீரை பொரியலும் karuvadu thokku தாங்க செய்ய போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து keerai poriyal செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். keerai poriyal வந்து ஒரு முறை நாங்கள் நானும் பிரியா வந்து சேலம் போயிட்டு வரும்போது செஞ்சு வச்சுருந்தாருன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தாராம். அதில் வந்து நிறைய பேர் அப்பா keerai poriyal பண்ணியிருந்தீங்க, அதை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ வந்து நான் keerai poriyal உங்களுக்காக நான் செய்கிறேன். நான்
உங்களுக்காக செய்கிறேன்றதை விட நான் செஞ்ச மெத்தட்லேயே நீ நான் சொல்லி கொடுக்குறேன், நீ செய்.
ஆ ஃபஸ்ட்டு தான் சொல்லிட்டீங்களே என்ன நீ நான் நீங்கள் சொன்னது நான் செ எப்பவுமே செய்கிறது ரெண்டு ஒன்று தான் keerai poriyal, புதுசாக ஒன்றும் கிடையாது நான் சொல்கிறதுக்கு.
ஆ அதுதான் சொல்கிறேன், எப்படி செஞ்சேன்னு சொல்லி கொடுத்துட்டல. ஓ சரி சரி.
அதனால் வந்து ஒரே மாதிரி தான் keerai poriyal. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, ஒரு ரெண்டு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். மூணு வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், இந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். keerai பொரியலுக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துங்க. நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல, இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குன்றதுனால வரமிளகா சேர்த்துக்கிறேன். பூண்டு வரமிளகாலாம் நல்லா வருந்துடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ சிறுகீரை வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தார். நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கீரையை சேர்த்துக்கிறேன். நான் என்ன கீரைன்னு சொல்லவே இல்லைல்ல, சிறுகீரை.
keerai poriyal சொன்னேன், சொல்ல சிறுகீரை எவ்வளோ தெரியுமா கட்டு?
ஆமாம், ம் சிறுகீரை. ம் ஆனால் நம்ம ஊர் பக்கம் இங்கே கீரை கம்மி தானே ரேட்டு.
அஞ்சு ரூபா. இது கடையில் தான் வாங்கினேன், சந்தையில் கிடையாது.
பாலை பாலக்கீரை வாங்கிட்டு வந்தீங்க நாலு கட்டு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கடைஞ்சிங்க. நான் இன்றைக்கும் கடைஞ்சி வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு.
நாலு கட்டு பத்து ரூபா. அது அது சந்தையில் வாங்குனது, இது கடையில் வாங்குனது.
ம்
ஒரே ஒரு கட்டு அஞ்சு ரூபா. ஆனால் அடப்பா, சரி கூழ் ஒரு கட்டு போதும் பொரியலுக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப இலசுங்க கீரை, அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கீரை வெந்தாவே நல்லா வெந்துடும். தண்டு கிண்டெல்லாம் எதுவுமே இல்லை, வெறும் கீரை ரொம்ப மெல்லிசாக நைஸாக இருந்ததுனால இலசு கீரைன்றதால ரொம்ப நேரம் வந்து வேக வைக்க வேணாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். கீரை நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆச்சு, கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து அப்பா தான் அரைச்சார், நிறையாவே அரைச்சிட்டா இருக்கா, கம்மியாக இருக்கும் கீரை பொரியல்லாம், இல்லை தேங்காய் நிறையா சேர்த்துக்கோ நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி, நான் எல்லா தேங்காயுமே சேர்த்துறேன். கீரையே இல்லை, தேங்காய் தான் இருக்குது. தேங்காய் பொரியல் இது, keerai poriyal இல்லை.
அன்றைக்கி நானும் நிறைய தேங்காய் போட்டு தான் செஞ்சேன், நல்லா இருந்தது நீங்கள்.
ஆமாம், நல்லா தான் இருந்தது. ஆ ஆமாம்,
அதனால தான் தேங்காய் நிறையா போடுவேன்.
சரி சரி, அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டு கலந்து கொடுத்துட்டா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சிறுகீரை பொரியல் ரெடி. இப்போ நான் வந்து சமையல் வந்து முடிச்சிட்டேன் ஏற்கனவே. என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வீடியோ எடுக்காமல் சமைச்சிடலாம் அப்படின்றதுனால தாங்க சமைச்சிட்டேன் நான். லாஸ்ட்டில் என் வீடியோவிலே நான் கீரை சமைச்சேன் இல்லையா, கீரை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு காட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் keerai poriyal வந்து நீ வீடியோ எடுன்னு சொன்னார். அதனால தான் நான் வந்து கீரை வந்து பொரியல் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்கு முன்னாடியே நான் சமைச்சிட்டேன் நான். பாருங்கள், சுட சுட சாதம், பாலக்கீரை கடையல். இது வந்து புடலங்காய் கூட்டு, தேங்காயெல்லாம் போட்டு ஒரு அருமையான கூட்டு இல்லை, ஐயோ புடலங்காய் பொரியல் கூட்டு நின்னுக்கிறேன். தேங்காய் போட்டு பச்சை மிளகா போட்டு சூப்பராக. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாரா நான் எல்லாமே வீடியோ எடுத்திருப்பேன் நான். இது வந்து keerai poriyal, புடலங்காய் பொரியல், கே பாலக்கீரை கடையல், keerai poriyal, இதெல்லாம் வந்து ஒன்றாவே சேர்த்து வீடியோ கூட எடுத்துருக்கலாம். நான் வந்து என் பாட்டு சமைச்சிட்டேன் நான். அப்புறம் வந்து இவருக்கு லாஸ்ட்டில் keerai poriyal பண்ணும்போது இது வீடியோ எடு கேட்டாங்க இல்லையா அப்படின்றதுனால keerai poriyal வந்து நான் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சு நம்ம வீட்டில் வந்து இதுதான். அடுத்தது வந்து ஒரு சூப்பரான karuvadu thokku தாங்க செய்ய போகிறேன். அது வந்து நான் சாப்பிட்றதுனால இவங்கெல்லாம் சாப்பிட்றியா அப்பாலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம அந்த karuvadu thokku செய்யலாம். ஏன்னா கருவாடு வந்து வாசனை வரும் இல்லையா, அவங்களுக்கு பிடிக்காது அவருக்கு, அது சரியாக சாப்பிட மாட்டார் அப்படின்றதுனால நான் வந்து லேட்டாக பண்ணி கூட நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் சாப்பிட்ருங்க ரெண்டு பேருன்றதுனால இப்போ வந்து சமையல் முடிச்சுட்டேன். அவங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு அருமையான karuvadu thokku தாங்க செய்ய போகிறோம். keerai poriyal வந்து செஞ்சு காமிச்சிட்டேன். அப்பா சொன்னார் இல்லையா, அவர் செஞ்சதுனால நீங்களும் செஞ்சு காட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால நான் keerai poriyal பண்ணேன். அடுத்தது வந்து karuvadu thokku செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த karuvadu thokku தாங்க செய்ய போகிறேன். கருவாடு தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊளி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த குட்டி குட்டியாக இருக்காங்க அந்த கருவாடு, ஊளி கருவாடு. மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரே ஒரு நடு எலும்பு மட்டும்தான் இருக்குங்க, முள் இருக்கும். இந்த கருவாடு வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கருவாடு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சுடு தண்ணியிலேருந்து எடுத்து பச்சை தண்ணியில் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டேன். இந்த மூணு நாலு வீடியோவில் மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி நான் திட்டுறாரு அவர். நல்லா வந்து நாலஞ்சு முறை வந்து கருவாடு நல்லா சுத்தமாக கல் மண் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, மணலெல்லாம் இருக்கும், கடல் கருவாடு தான் இது. எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து karuvadu thokku செஞ்சுக்கலாம். கறி கறி குழம்பு, வெந்தய குழம்பு, புளிய குழம்பு, காரக்குழம்பு, அதே மாதிரி இந்த கருவாடு தொக்குக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தொக்குன்றதுனால நம்ம சும்மா கொஞ்சோண்டு இருந்தால் போதும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் சேர்த்துக்குவேன். கடுகு, பூண்டு வந்து நல்லா ஒரு பத்து பல் பூண்டு இருக்கும், நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. பூண்டு வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கிட்டோம். நல்லா வந்து பூண்டு வெந்து வரணும், நல்லா வதங்கி வரணும் பூண்டு வந்து. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு இந்த கிரேவியோட சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு பூண்டு எப்போவுமே நிறையா சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு மணமாகவும் இருக்கும். பூண்டு நல்லா வறுப்பட்டுடுச்சு. அதே மாதிரி தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி தான் கட் பண்ணிக்கிட்டேன். இது வெங்காயம் வந்து ரெண்டே வெங்காயம் தாங்க. ஆனால் இப்போ வர வெங்காயம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வெங்காயம். அதனால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணதுக்கே அரை கிலோ வெங்காயம் மாதிரி தெரியுது. இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன் நான்.
ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே தொக்கு மாதிரி செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும் இந்த karuvadu thokku. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். அதே மாதிரி கருவாட்டு குழம்போ தொக்கோ எது செஞ்சாலும் கருவாடு செஞ்சிங்கன்னா அந்த கருவாடு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப் புளி வந்து சேர்த்துக்குங்க. புளி சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் ஒன்றும் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து சின்ன குட்டிக்காய் குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சுக்கிட்டேன். புளி வந்து நீங்கள் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்ந்து ரெண்டுமே வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் முக்கால் டீஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன், அதனால தான் இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன் நான். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே வந்து மசாலா வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளி தண்ணியும் சேர்க்கணும் நம்ம, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு புளி கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ புளி கரைச்சிக்கிட்டேன், புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், புளி கரைச்சி வடிகட்டிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போகணும் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து கிரேவி வந்து பாதி அளவுக்கு சுண்டி வரும்போது நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாடு ஏற்கனவே நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுனால நல்லா கருவாடு வெந்துட்டு இருக்குது, பாதி அளவுக்கு மேலே வெந்துடுச்சு. இப்போவே நம்ம போட்டோமா கருவாடு உடஞ்சி குழஞ்சி போயிடும். அதனால் நல்லா கொதித்து பாதி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கருவாடு நல்லா வேகட்டும். பாருங்கள், karuvadu thokku வந்து நல்லா கொதித்து கருவாடும் நல்லா வெந்துருச்சு, கிரேவி மாதிரி வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். களிக்கு சாப்பிட்லாம், பச்சரிசி பொங்கல் பொங்கிட்டு சாப்பிட்லாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த karuvadu thokku பார்த்திங்கன்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், களிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பச்சரிசி பொங்கல் மாதிரி பொங்கி உருண்டை பண்ணிவிட்டு அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி karuvadu thokku செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயம், தக்காளி, நாலு பூண்டு, கருவேப்பிலை இருந்தால் போதும், கருவாடு இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த கிரேவி வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. அப்பப்போ வந்து இந்த கருவாடு பற்றி சொல்லியே ஆகணும். இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து கருவாடு கொடுத்தா பால் வந்து அதிகமாக சுரக்கும்னு சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து தலைக்கறி, ஆட்டுக்கால், கருவாடு, முருங்கைக்காய், அவரைக்காய், முருங்கைப்பூ இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. பால் வந்து நம்ம பாட்டில் பாலே ஊற்ற மாட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து வாங்கி தான் ஊற்றுறாங்க. பிறந்த உடனே ஒரு மாதத்துக்குள்ளே பால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க தேவையான இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. இப்போ கருவாடெல்லாம் அதிகமாகவே யாருமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. கருவாடு வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கருவாட்டு குழம்பு, கருவாடு எப்படி சொல்கிறது, கத்திரிக்காய் கருவாடு போட்டு இந்த பால் சொரா கருவாடெல்லாம் கொடுப்பாங்க. பால் நல்லா சுரக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நெத்திலி கருவாடு, இந்த மாதிரி கருவாடெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா குழந்த பிறந்தவங்களுக்கு நிறைய வந்து பால் சுரக்கும். இனிமேலாவது யாராவது நம்ம சேனல் பார்த்து குழந்த பிறந்த சின்ன குழந்தையா இருக்குன்னா கருவாடெல்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி keerai poriyal, karuvadu thokku செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.